அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷன், பெரிய மோட்டிவேஷன் இது. நிறைய பேர் தெரியாது, தெரிஞ்சுக்குங்க. ஆடுதல் என்பது எதிலிருந்து வருகிறது சொல்லுவாங்களா? ஆடுதல் என்பது எதிலிருந்து வருகிறது? யாருக்குமே தெரியாது. யாருக்குமே தெரியாதானா ஒரு சிலருக்கு மட்டும் தெரியும். சொல்கிறேன். ஆடுதல் என்பது ஓடுதல் இருந்து வருகிறது. ஓடுதல் இருந்து வருதா? ஆமாம். ஆடுதல் என்பது ஓடுதல் இருந்து வருகிறது. ஓடுபவனுக்கே தெரியாத விஷயம் இது. நாங்களாம் ப்ரொஃபைல், நாங்களாம் அப்படித்தான், நாங்களாம் பயங்கரமாக ஓடுற ஆளுங்க. ஆடுறவங்களுக்கு ஈக்குவல் இல்லை. யோ, பேசிக்கே ஸ்போர்ட்ஸ் தான் ஆடுறதே. நீ என்ன ரன்னிங்கில் ஆடினாலும் அதுக்கு பேசிக் ஸ்போர்ட்ஸு, வார்மப், பயிற்சி இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் ஆட முடியும். நான் ஆடுவேன், ஒன்றுமே பண்ணாமல் ஆடுவேன்னா அது ஒரு காலம் மட்டும்தான். 5 வருஷம் 6 வருஷம் முடிஞ்சு போயிரு, அதுக்கு மேலே ஆட முடியாது. இப்போ விளையாட்டும் அப்படித்தான். ரத்தம் இருக்கும் பொழுது விளையாடலாம். அதுக்கு மேலே ப்ராப்பரான விஷயம் ஃபாலோ பண்ணினா 5 வருஷம் 10 வருஷம் தான். 17 வயசு ஆரம்பிச்சிருப்பீங்க விளையாட்டை, 27 முடிஞ்சிடும், அவ்வளோதான். ப்ராப்பர் இல்லைன்னா முடிஞ்சுது. அதே மாதிரி தான் டான்ஸ்லேயுமே சில பேசிக் இருக்குது, சில ஆட்ட நுணுக்கங்கள் இருக்குது, சில ஓட்ட நுணுக்கங்கள் இருக்குது, சில வார்ம் அப் இருக்குது. அதை தொடர்ந்து நம்ம பண்ணும் பொழுது 30 வருஷம் மேலே நம்ம எப்போ இறக்குறோமோ அது வரைக்கும் ஆடலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தபிள் இருக்கக்கூடியது தான் டான்ஸு. இந்த டான்ஸை வந்துட்டு ஓடுபவர்கள் ஈஸியாக ஆடிடலாம். நாங்கள் ப்ரொஃபஷனல், நாங்கள் ஓடுறவங்க மட்டும்தான் இப்படின்னு சொல்லக்கூடிய ஏகப்பட்ட பேர் தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. ப்ரொஃபஷனல் நீங்கள் தினந்தோறும் பயிற்சி செஞ்சீங்கன்னா அந்த ப்ரொஃபஷனல் சொல்ல மாட்டீங்க. தினந்தோறும் கிரவுண்டில் தொடர்ந்து மழை பெஞ்சாலும் சரி, இடி இடித்தாலும் சரி, தொடர்ந்து 3 வருஷம் யாராவது ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். ஒரு நாள் விடக்கூடாது. முடியுமா? மழை பெய்யுது, புயல் அடிக்குது, காற்றடிக்குது, அதடிக்குது, வீட்டுக்குள்ளே ஓடு, வீட்டுக்குள்ளே ஓடு, வீட்டுக்குள்ளே நட, வீட்டுக்குள்ளே எக்ஸசைஸ் பண்ணிட்டு 3 வருடம் சரியாக பயிற்சி செய்பவன், சரியாக இருப்பவன். ஏன்னா எனக்கு ஆட முடியாது, ஆட்டம் இதுலேருந்து வரல, அது வேற இது வேற அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ் பிளேயரை பார்த்துருப்பீங்க, பாருங்கள். அதாவது பேசிக் வந்துட்டு 100 நாள் பயிற்சி, எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி, 100 நாள் பயிற்சியில் வெற்றி கொள்பவன் தான் 3 வருட பயிற்சியில் தேர்வாகான். ஓட்டத்துக்கு அவ்வளோ தேர்வுக்குதா? கண்டிப்பாக. என்னென்ன வேலைக்கு போகலாம்? ஓட்டம் சம்மந்தமான அனைத்து வேலைகளுக்கும் போகலாம்.
நான் வருஷம் ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கிறேன், பரீட்சை எழுதுனா தான் நான் பாஸ் பண்ண முடியும். ஓடுறது மட்டும் கிடையாது, படிப்பும் வேணும், விளையாட்டும் வேணும், படிப்பும் வேணும். விளையாட்டில் விளையாட்டு விளையாடுபவனாக மட்டுமில்லை, வெவ்வேறு விஷயத்துக்கு அது ஒரு உறுதுணையாகும். 90 வயசுல ஓடலாம் முடியுமா? நார்மலாக இருக்கிறீங்க. 90 வயசுல நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கலாம், நடக்கலாம், பேசலாம், கனிவாக பேசலாம், அருமையாக பேசலாம், அழகாக விளக்கம் கொடுக்கலாம், ஆர்கனைஸ் பண்ணலாம், இன்னும் பல, இன்னும் பல. ஓடுபவரின் திறமை, ஓடுபவரின் திறமை, டார்கெட். எங்களோட டார்கெட் என்ன? இந்த செகண்ட்ஸில் போகணும், இந்த பாயிண்டில் போகணும். என்னோட வீடியோவெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு 8 வீதம் சொல்கிறாங்க, அது எப்படி நார்மலாக பண்ணிட முடியுமா எல்லாருமே? I am sports player, I am sports man, I jump long jump 100 metre, 800 metre, 1500 metre and 5000 metre, marathon அனைத்திலுமே நம்ம போய் அதில் ஒருங்கிணைச்சு விளையாண்டு வின் பண்ணியிருக்கிறோம். அதனால முடியுது. Timing level compulsory, timing level இருக்குது. நானால ரிலே பாயிண்டர் ஃபினிஷர் நான், சரிங்களா? நான் சொல்கிறதுனால நீங்கள் சும்மா ஜாலியாக சொல்கிறேன்னு நினைப்பீங்க. ஏரியாவுக்கு வந்து ஸ்கூல்லே மோகன்னு எல்லாம் விசாரிக்கணும். ஃபினிஷர் தான். ஃபஸ்ட்டு ஓடுறவன் கொண்டு வந்து மூணாவது கொடுப்பேன், ரெண்டாவது ஓடுறவன் கொண்டு வந்து அஞ்சாவது கொடுப்பேன், மூணாவது ஓடுறவன் என்கிட்ட வர்றவன் நாலாவது கொடுப்பேன். அடிச்சு தட்டிட்டு ஃபஸ்ட்டு போவேன். ஃபினிஷருங்கிற மைண்டில் இருக்கணும், ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயருங்கிற மைண்டில் இருக்கணும். நமது பயிற்சி நம்மளுக்கு விடாமுயற்சி நம்மளுக்கு கொடுக்கு. ஸ்ப்ரிட்டு 100 மீட்டர் ஸ்ப்ரிட்டு 20 அடி அடிப்பேன். எப்படி 100 மீட்டர் ஸ்ப்ரிட் எனக்கு எங்கள் பிடி வாத்தியார் சொல்லி தந்தார். அதனால தான் 100 ஸ்ப்ரிட்டு வேகமாக போகிறது, மெதுவடிக்கிறது. என் கூட ஓடுறவங்க அத்தனை பேர் 7 8, ஒரு 2-3 பேர் மட்டும் அந்த 20 ஸ்ப்ரிட்டு கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸ்ப்ரிட்டு வேகம் முக்கியம். உனது நிலைமை எங்கே கொண்டு போய் விடு. அதாவது ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறாங்க தெரியுங்களா, பெரிய இடத்துல ஒரு பெரிய ஈவெண்ட்டெல்லாம் நடத்துவாங்க தெரியுங்களா, அது பயமாக்குது, இது பயமாக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, எதுவுமே பயம் கிடையாது. பயிற்சி செய்ய, முயற்சி செய்ய, பயிற்சி விடாமுயற்சியாக்கு. எல்லாத்துக்கும் ரோல் மாடலாக இருப்ப, நீ முன் உதாரணமாக இருப்ப. ஆடு, ஓடு, பாடு, மிமிக்ரி செய்ய, டார்கெட்டாக மைண்டில் வையி, முடிய தூக்கலாம், வெற்றி எடுக்கலாம். பசங்க கூட சேர்ந்து கிரௌடை கத்து, எதை வேணா போடு, ஆ போடு, ஊ போடு, ஓ போடு, ஜோரா போடு, தும் தலக்கடி கலக்கலா ஊ ஆ ஊ அதை சொல்லு. இதான் ஸ்போர்ட்ஸ்ல எல்லாமே இதெல்லாம் இருக்குது. ஃபேண்டசியாக ட்ரெஸ்ஸிங் போடுறது ஸ்போர்ட்ஸ் பிளேயர் தான். ஏன் ஃபேண்டசியாக கண்ணாடி ஓடுறது ஸ்போர்ட்ஸ் பிளேயர் தான். ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது அவன் தான். அப்போ வேறங்கெல்லாம் வேஸ்ட்டா அப்படின்னா அதை சொல்லு. நான் ஆடுபவன் ஓடுபவன் ஆடுபவனாக இருக்கிறான், ஆடுபவன் ஓடுபவனாக இருக்கிறான். சில அந்த பேசிக்கு சில விஷயங்கள் செய்கிறதில்ல. குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க, ஓட சொல்லிக் கொடுங்க, ஆட சொல்லிக் கொடுங்க, அப்புறம் சொல்லிக் கொடுங்க.
நீங்கள் ஓடுற சொல்லி கொடுக்கும்போதே அவங்க ஆடிடுவாங்க. உங்கள் பசங்க நினைக்கிறேன் நீங்கள், நான் சின்ன வயசில் டான்ஸ் ஆனதில்லை, இப்போ பசங்க ஆடுறாங்க, நிறைய பேர் இப்போ டான்ஸ் நிறைய பேர் ஆடுறாங்க. அது பேசிக்காக ஆடணும். விளையாட்டு நீங்கள் கற்றுக்கிட்டா தான் ஆகு. உங்கள் பசங்களுக்கு ஃபஸ்ட் கிரவுண்டில் ஓட விடுங்க. 5 ரவுண்டு டெய்லி ஓட சொல்லுங்கள். சின்ன குழந்தையா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி கோச்சு கிட்ட போய், சரியான கோச்சு கிட்ட போய் ட்ரைனிங் பண்ணி டெய்லி கிரவுண்டில் தயவு செய்து ஓட விடுங்க. ஆட்டம் தன்னைத்தானாக வரும், ஆட்டம் தன்னைத்தானாக வரும், ஓட்டம் பயிற்சியால் வரும். ஜம்பிங் பண்ணுறதுக்கு விருப்பமா பண்ண சொல்லுங்க. ஹை ஜம்ப்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஹை ஜம்பே கிடையாது. பயப்படுறாங்க உயரம் தாண்டணுமான்னு. அதை கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா, அதை உங்கள் பசங்க தெரிஞ்சிட்டாங்கன்னா வேற லெவலுங்க. எந்த உயரத்தையும் அசால்ட்டாக தாண்டலான்னு ஒரு நினப்பு வந்துடும். இதுதான் டார்கெட்டு. 5 அடி தலைக்கு நேராக நீங்கள் தாண்டினாவே பெரிய விஷயம் தான் அப்படிம்பாங்க. தலைக்கு நேராக நின்று தலைக்கு ஈக்குவலாக இருக்கிற விஷயத்தை தாண்ட செய்வாங்க, தாண்டிடுவாங்க. பயிற்சி சேர்ந்தால் அந்த தாண்டுதல்ங்கிறது வந்து எளிது. சரிங்களா? ரொம்ப பேசணும்னு நினைக்க வேண்டாம். தலைக்கு நேராக இருக்கக்கூடிய ஹைட்டு தாண்டாவே அவன் எந்த உயரமாக இருந்தாலும் அசால்ட்டாக தாண்டுவேன். எதை கண்டும் பயப்படான், எவனை கண்டும் பயப்பட மாட்டான். கூட வர்றாங்கன்னா வம்பு வர்றான் தூக்கி பிளாக்ல அடிச்சு போயிட்டே இருப்பேன். ஸ்போர்ட்ஸ் பிளேயர் தான். உன்னால என்ன பயன்? கோபத்தை பேசு, அவன் கெட்ட வார்த்தை பேசு, நீயும் பேசு. நிறைய பேர் பப்ளிக்காக என்னமா எனத்தக்கோ கிளிக்கிட்டு எதவோ பண்ணிட்டு, கரெக்டுங்களா? எதையோ பண்ணிட்டு எதையோ பண்ணிட்டு. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் பிளேயர் பொறுத்தளவு நல்லா பயிற்சி செய்கிறீங்கன்னு சொல்கிறேன். அப்பப்போ அவனோட காசு 4 பேர் சாப்பிட்லாம், எவனோட காசுலேயே அவன் சாப்பிட மாட்டான். இதோ உண்மை. எப்படி அவனோட காசுல 4 பேர் சாப்பிடலாம், எவன் காசுலேயே அவன் சாப்பிட மாட்டான். ஒரு சிஸ்டமேட்டிக்கான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பான். ஒரு சிஸ்டமேட்டிக்காக எப்படி இருக்கும்னு இருந்துட்டு இருப்பான். பார்க்கறதுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருப்பான், அதிசயமாக இருப்பான், ரோல் மாடலாக இருப்பான். பார்ப்பவனுக்கு தெரியாது, அவனுடன் இருப்பவர்களுக்கு தெரியும். அவங்க வீட்டுக்காரராக இருக்கலாம். ஸ்போர்ட்ஸ் பிளேயருங்கிறது வந்து பையன் மட்டும் கிடையாது, பொண்ணுந்தான். ஸ்போர்ட்ஸ் பிளேயருங்கிறது பையன் மட்டும் கிடையாது, பொண்ணுந்தான். சரிங்களா? நான் பையனை மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. 2 பேருக்கும் உரியவங்க தான். பொண்ணுங்களும் டான்ஸ் ஆடுறாங்க, நல்லா ஆடுறாங்க, எனர்ஜி ஆடுறாங்க, நல்லா வேற லெவல் இருக்கிறாங்க. இருவருக்கும் உள்ளத ஸ்போர்ட்ஸ் பிளேயருங்கிறது. தீரனுக்கு மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பல்வேறு விதமான விஷயத்தை அழகாக அலட்டி கொள்ளாமல் தூக்கி போட்டு போய்கொண்டே இருக்கக்கூடிய ஒருவன் தான் ஸ்போர்ட்ஸ் பிளேயர். அவன் ஆடுபவன் தான். ஆடுபவனுக்கு பேசிக்கே ஓடுவது. ஓடினால் நன்றாக ஓடினால் நன்றாக ஆடலாம். எந்த அளவுக்கு நீ ஓடினையோ ஆடலாம். இப்போ பழைய ஸ்போர்ட்ஸ் பிளேயரெல்லாம் இருப்பாங்களா, எங்களுக்கெல்லாம் ஆட்டம் வராதுங்க, ஆடி பாருங்க வரும் வரும். நானும் ஓடுபவன், நானும் ஆடுபவன், அதுக்கு என்று ஒன்றும் தெரியாதவன் அல்ல. மிமிக்ரி பண்ணுறேன்னா, பாட்டு பாடுறேன்னா, கிரிக்கெட் விளையாடுவேன், வாலிபாலும் விளையாடுவேன், ஃபுட்பால் தெரியாது, கபடி தெரியாது. ஏன்னா விளையாண்டுருக்கிறேன், அப்பா கபடி பிளேயர் தான். எனக்கும் வரும், முயற்சி செய்யலை. அதனால் ஃபுட்பால் வந்து எனக்கு முயற்சி செஞ்சு வரலையானா அதுக்கு ஈடுபாடு அதிகமாக காட்டல. வாலிபால் விளையாடுவேன், கிரிக்கெட் விளையாடுவேன். எதுக்கு முயற்சி செய்கிறோம், பயிற்சி செய்கிற நம்ம இந்த கிரவுண்டில் பயிற்சி செஞ்சு அதுக்கு போய் முயற்சி செய்கிறோம், நல்லா வரதுனால விடாமுயற்சி அப்படியே போகுது. ஒவ்வொரு விஷயமும் அப்படி தான். ஒரு வீடியோ போடுறது அப்படி தான், ஒரு கண்டென்ட் பேசுகிறது அப்படி தான், எல்லாமே. ஓடுதல் என்பது ஆடுதல். அதாவது வந்து நல்லா ஓடுனா நல்லா ஆடலாம். சிஸ்டமேட்டிக்குங்க. தெரியாமல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.